முந்தா நேத்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் யாருக்கு நம்ம துணை முதலமைச்சர் அவருக்கு அந்த துணை முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு அந்த கட்சியை சார்ந்த அமைச்சர்கள் வந்து நிகழ்வு நடத்தினாங்க என்ன அருமையான கொள்கை தெரியுமா குலுக்கி வச்ச கொக்கா கோலா போல சாயங்கால வேலை பொங்கி வந்தால உடனே அந்த அமைச்சர் சொல்றாரு எம்மா மேல நின்று ஆடாதவங்க கொஞ்சம் கீழே வாமா எவ்வளவு சிறப்பான ஒரு கொள்கை கொள்கையை பத்தி நீங்க பேசலாமா மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொல்றாரு ஜெனரேட்டரை உடைக்கவில்லை உடைக்கவில்லை சரி மக்களிடம் திருட திருடக்கூடிய கூட்டம் நாங்க கிடையாது பத்து ரூபாவை ஏற்றி கொள்ளை அடிக்கிற கூட்டம் நாங்க கிடையாது மணலை அள்ளி கூடிய கூட்டம் நாங்க கிடையாது அரசு வேலைக்கு இருபது லட்சம் முப்பது லட்சம் என்று மக்களை கூடிய கொள்ளை கூட்டம் நாங்க கிடையாது மக்களிடம் பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி